வணக்கம் தனுசு ராசி அன்பு நேயர்களே, உங்களை உயர்ந்த நிலைக்கு தள்ளும் அதிர்ஷ்ட வெடிப்பு காத்திருக்கிறது. இனி வரும் நாட்களில் உங்கள் ராசியில் மகா ராஜயோகம் செயல்படத் தொடங்கும். தனுசு ராசிக்காரர்களின் மனம் ஒரு திறந்த வானம் போன்றதே. இவர்களின் சிந்தனைகள் பறந்து விரியும். புதிய விஷயங்களை படிக்கவும் அறியவும் அவர்கள் ஆசைப்படுவார்கள். தத்துவம், ஆன்மீகம், பயணம், பிரபஞ்ச ரகசியங்கள் எந்த அளவிலான விஷயமாக இருந்தாலும் அவர்களின் மனம் அதை புரிந்து கொள்ள துடிக்கும். மற்றவர்கள் இரண்டு கோடுகளை மட்டுமே பார்க்கும் இடத்தில் தனுசு ராசிக்காரர்கள் முழு வரைபடத்தையும் காண்பார்கள். அவர்கள் சொல்வது சாதாரண வார்த்தைகள் அல்ல, அது அனுபவங்களின் கலவை. இவர்கள் பேசும்போது பலருக்கும் புரியாத ஒரு வகை அறிவின் வாசனை இருக்கும். சிலருக்கு அது பயமளிக்கும், சிலருக்கு அது ஈர்ப்பு. இவர்களின் சிந்தனை சக்தி அவர்களை தலை சிறந்த ஆலோசகர்களாகவும் வழிகாட்டிகளாகவும் புத்திசாலித்தனத்தின் ஒளி போலவும் மாற்றிவிடும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களை கட்டுப்படுத்த முயலும் யாராக இருந்தாலும் அவர்கள் தோல்வியடைவார்கள். இவர்களின் ஆன்மா பறவையின் சிறகை போன்றது. கட்டுப்பாட்டில் தங்கி வாழ்வதற்கு பிறக்கவே இல்லை. அவர்கள் விரும்புவது புதிய இடங்கள், புதிய அனுபவங்கள், புதிய மனிதர்கள், புதிய சிந்தனைகள். அவர் வாழும் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் புதிய பக்கமாக திகழ வேண்டும். ஒரே மாதிரியான வாழ்க்கை இவர்களுக்கு மரண மாதிரி. அவர்கள் சுதந்திரம் கிடைக்கும் இடத்தில்தான் செழிப்புடன் மலர்வார்கள். இதுவே இவர்களுடைய மிகப்பெரிய தனித்தன்மை. அதிலும் முக்கியமாக தனுசு ராசிக்காரர்கள் உலகத்தை பார்த்து பயப்பட மாட்டார்கள். எது வந்தாலும் நேராக எதிர்கொள்வார்கள். அவர்களின் தைரியம் உடலில் இல்லை, அது அவர்களின் ஆன்மாவில் ஆழமாக பதிந்திருக்கிறது. சிக்கல்கள் வந்தால் உடனே ஓடிவிடும் ராசி அதில்ல. சிக்கல் எழுந்தால் நீ யாருக்கு வந்திருக்கோன்னு தெரியுமா என்று அந்த பிரச்சனையை நேரடியாக நோக்கி நிற்பார்கள். அவர்கள் அடைய வேண்டிய இலக்கை பார்த்து சொல்லும் போது தடைகள், மனிதர்கள், சூழல் இவை எதுவும் இவர்களை நிறுத்த முடியாது. மேலும் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கை வசதியான பாதை அல்ல, அது ஒரு ஆழமான ஆன்மீக பயணம். இவர்களுக்கு வாழ்க்கை என்றால் கற்றல், வளர்ச்சி, அனுபவம், உண்மையை தேடுதல் இவை அனைத்தும் சேர்ந்து வாழ்க்கையை உருவாக்கும். அவர்கள் பார்த்த ஒவ்வொரு இடமும் சந்தித்த ஒவ்வொரு மனிதரும் அவர்களை மாற்றும், மேம்படுத்தும், மேலும் உயர்த்தும். முடிவில் அவர்கள் ஒரு சாதாரண மனிதர்கள் அல்ல, வாழ்க்கையை முழுமையாக புரிந்து கொள்ளும் வெளிச்சமாகி விடுவார்கள். தனுசு ராசிக்காரர்கள் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் மனதில் ஒரு நம்பிக்கை ஒளி எரிந்து கொண்டே இருக்கும். அவர்களின் உள்ளத்தில் இருக்கும் ஒரே சத்தம், எல்லாமே சரியாகிவிடும், நான் இன்னும் உயர்வேன். அந்த நம்பிக்கை இவர்களை மீண்டும் மீண்டும் எழுப்பி நிறுத்தும். இருட்டான பாதையிலும் இவர்களுடன் சென்றால் வழி தெரியாமல் இருந்தாலும் கூட ஒளி கிடைத்துவிடும். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் பிறந்ததே விரிவான சிந்தனை மற்றும் வரம்புகளை தாண்டும் வாழ்வு என்பதற்காக. இவர்களின் மனதுக்குள் எப்போதும் ஒரு பசுமையான வானமும் அதன் மீது பாயும் ஒரு மின்னலும் எப்போதும் முன்னேற சொல்லும் ஒரே ஒரு ஓசையும் இருக்கிறது. நமக்கு முடியுமே என்ற நிலையான நம்பிக்கை இந்த ராசிக்காரர்களின் ஆன்மாவில் இருக்கும்.
தீப்பொறி உலகம் எவ்வளவு இருட்டாக இருந்தாலும் அணையாது. அவர்களின் சிந்தனை, அவர்களின் விழிப்புணர்வு, அவர்களின் ஆத்ம தைரியம் இவை அனைத்தும் ஒரு போராளியின் கவசம் போல அவர்களை காக்கும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் ஒரு நாள் தங்கள் கனவை நோக்கி நடை போட்டுவிட்டால் அதிலிருந்து அவர்களை திருப்புவது இயற்கை சக்திகளுக்கு கூட முடியாத விஷயம். வெற்றி பெறுவதற்கான லாஜிக்கை அவர்கள் கணக்கிட்டு பார்க்க மாட்டார்கள். என் உள்ளே ஒரு சக்தி இருக்கிறது, அது என்னை முன்னே தள்ளுகிறது என்ற நன்னம்பிக்கைதான் அவர்களின் மிகப்பெரிய ஆயுதம். வாழ்க்கையில் பிறர் பேசும் சந்தேகங்கள், குறைகள், குற்றச்சாட்டுகள் இவை அவர்களுக்கு வெறும் காற்றோட்டம் போலதான். அவர்களுடைய மனம் எப்போதும் உயரமாக பறக்கும் பருந்தை போல தடைகளை கீழே பார்த்து புன்னகைத்து புறந்தள்ளும். மேலும் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையின் மிகப்பெரிய அதிசயம் என்னவென்றால் அவர்கள் ஒரே நேரத்தில் இரண்டு உலகங்களில் வாழ்கிறார்கள். ஒன்று யதார்த்த உலகம், அதில் அவர்கள் செயல்படுகிறார்கள். இன்னொன்று அவர்கள் உள்ளே உருவாக்கி கொண்டிருக்கும் கனவு கோலம், அதில் அவர்கள் பறக்கிறார்கள். அந்த கனவு கோலத்தில்தான் அவர்களின் எதிர்கால வெற்றி, புகழ், விரிவடைந்த வாழ்க்கை அனைத்தும் உருவாகிறது. அந்த கற்பனை நிலம் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஏனென்றால் அது நிஜத்தை மாற்றும் அசாதாரண சக்தியை கொண்டது. அதே போல தனுசு ராசிக்காரர்களின் உள்ளத்தில் பிறந்தே இருக்கும் ஒரு தெய்வீக தள்ளுதல் என்ற சக்தி எத்தனை தடைகளையாவது தாண்டி அவர்களை முன்னேற்றும். இந்த ராசிக்காரர்கள் இயல்பாகவே விதியை மாற்றுபவர்கள். பிறர் தங்கள் வாழ்க்கையில் நடப்பதை கண்டு பயப்படும் போது தனுசு ராசிக்காரர்கள் அதே விஷயத்தை ஒரு வாய்ப்பாக பார்க்கிறார்கள். அதனால்தான் இவர்களின் வாழ்க்கை எப்போதும் எதிர்பாராத வெற்றிகளின் பாதை என்று கூறப்படும். அவர்கள் எவ்வளவு கீழே விழுந்தாலும் மீண்டும் எழும் வேகம் விளக்க முடியாதது. அது புதையலில் இருந்து பாயத்துக்கும் அம்பை போல வன்மையானது. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு வித்தியாசமான அதிர்ஷ்டம் உண்டு. இது சாதாரண அதிர்ஷ்டமல்ல, காலம்தானே கை கொடுத்து வழிநடத்தும் அதிர்ஷ்டம். இவர்களுக்கு சரியான நேரத்தில் சரியான மனிதர், சரியான வாய்ப்பு, சரியான பாதை, சரியான தகவல் இவை அனைத்தும் உடனே வந்து சேர்வது ஒரு அற்புதம் போல தோன்றும். பல சமயங்களில் அவர்களே நம்ப மாட்டார்கள், எப்படி சாத்தியமாகிறது இது? ஆனால் இதுவே தனுசு ராசிக்காரர்களின் தனித்துவமான ஜாதக சக்தி. பிரபஞ்சம் எப்போதும் அவர்களோடு இருக்கிறது. இதோ இவர்களின் மற்றொரு அசாதாரண தன்மை. தனுசு ராசிக்காரர்கள் எத்தனை பெரிய கனவு வைத்தாலும் அந்த கனவுக்கு தாங்களே தகுந்தவர்களாக மாறிவிடுவார்கள். அதுவே இவர்களின் வெற்றியின் மூல காரணம். பிறர் முதலில் சூழலை மாற்ற முயற்சிப்பார்கள். ஆனால் தனுசு ராசிக்காரர்கள் முதலில் தங்களை மாற்றுவார்கள். மனதை விரிவாக்குவார்கள், திறமையை கூர்மையாக்குவார்கள், நேரத்தை மதிப்பார்கள், தங்கள் பாதையை தெளிவுபடுத்துவார்கள். அதன் பிறகு உலகமே அவர்களுக்கு திறக்கிறது. அவர்களின் உணர்ச்சி உலகமும் தனித்துவம் கொண்டது. அவர்கள் மிக ஆழமாக நேசிப்பார்கள். ஆனால் அந்த அன்பின் வெளிப்பாடு பெரும்பாலும் அறிவுக்குள் கலந்திருக்கும், வலிமையான ஞானத்தை கொண்டிருக்கும். ஒருவரை வாழ்க்கையில் அனுமதித்துவிட்டால் அவர் அந்த மனிதரை உச்சநிலைக்கு வளர்க்கும் வரை அவர்கள் விடமாட்டார்கள். அவர்களின் உற்சாகம், நம்பிக்கை, ஊக்கம் இவை எந்த இருட்டையும் ஒளியாக மாற்றும்.
அந்த வகையில் தனுசு ராசியை கொண்டவர்கள் தொழில் வாழ்க்கை தொடர்பாகவும் தனிப்பட்ட வாழ்க்கை தொடர்பாகவும் சில முக்கிய சந்திப்புகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த சந்திப்புகளின் போது உங்கள் உள்ளுணர்வு கூறும்படி செயல்படுங்கள். கனிவான வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். தன்மையாக நடந்து கொள்ளுங்கள். முக்கிய சந்திப்புகளில் பங்கேற்கும் முன்னர் உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். குறிப்புகளை கையில் தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் அலட்சியம் கூடாது. உறவினர் முன் பேசும்போது சரியான வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். தனுசு ராசியினர் காதல் வாழ்க்கை சிரிப்புக்கு பஞ்சமில்லாமல் வகையில் வேடிக்கையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். உங்கள் காதல் துணையின் நண்பர்கள் சிலருடன் இணைந்து வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் நீண்ட தூர பயணங்கள் உறவில் புரிதலை கொண்டு வரும். எதிர்காலம் தொடர்பான குழப்பங்களை தீர்க்கும். ஒரு முழுமையான புரிதலையும் கொண்டு வரும். இதனிடையே உங்கள் காதல் துணையின் பெற்றோரை சந்தித்து உங்கள் காதல் திருமணத்திற்கு அனுமதி வர வேண்டி சூழ்நிலை உண்டாகும். நிகழும் இந்த சந்திப்பின் போது முடிந்தளவுக்கு தன்மையாக பேசுங்கள். உண்மையாக இருங்கள். உங்கள் காதல் வாழ்க்கையில் வெற்றி காண உங்கள் நேர்மை உங்களுக்கு உதவியாக இருக்கும். காதல் துணையின்றி சிங்கிளாக இருக்கும் நபர்கள் தங்கள் கனவுகளை நோக்கி தனித்து பயணிக்க வேண்டிய ஒரு தினமாக இருக்கும். அதாவது சாகச பிரியர்களான தனுசு ராசியினர் புதுமையை நாடி ஆர்வமாக பயணிக்கக்கூடியவர்கள். அந்த வகையில் அவர்கள் தங்கள் ஆர்வத்தை தேடி பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பை பெறுவார்கள். அதற்கான ஆதரவு மற்றும் பண உதவியை தனது தாயாரிடமிருந்து பெறுவார்கள். நீங்கள் மேற்கொள்ளும் இந்த பயணம் உங்கள் வருங்கால வாழ்க்கை துணைவிற்கு குணத்திற்கு பொருத்தமான காதல் துணையை சந்திக்கும் வாய்ப்பை இந்த பயணம் உங்களுக்கு உண்டாக்கி தரும். ஏற்கனவே திருமணம் முடித்தவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் இணைந்து நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பு காணப்படுவதாகவும், அதேபோல் தனுசு ராசியினர் தங்கள் தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை பெறுவார்கள். பெரிய ஒப்பந்தங்களை முடிப்பார்கள். இந்த ஒப்பந்தங்களை முடிக்க முக்கியமான நபர்கள் சிலரை சந்திக்க வேண்டியிருக்கும். பெரிய ஆர்டர்கள் பெறுவார்கள். தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வார்கள். பொருளாதார நிலையில் சிறு பின்னடைவு காணப்படலாம். இருந்தாலும் இதனை சிறப்பான செயல் திட்டங்கள் மூலம் தவிர்க்கலாம். நிதி மேலாண்மைக்கு உங்கள் வாழ்க்கை துணையின் உதவியை நாடுவது நல்லது. அது மட்டுமில்லாமல் தனுசு ராசி நேயர்கள் ஆழமாக சிந்திக்கும் மனநிலை எழும். சவால்களை எதிர்கொள்ள தேவையான தைரியமும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். தவிர்க்க முடியாத அலைச்சல்கள் அல்லது பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பயணங்களின் போது கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். பணத்தை செலவு செய்யும் முறைகளில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டியது அவசியம். இல்லை என்றால் சிக்கல்கள் ஏற்படலாம். அஷ்டம குருவின் தாக்கத்தால் பழைய கடன்கள், முதலீடுகள் அல்லது நிதி விவகாரங்கள் குறித்து கவனம் தேவை. சொத்து தொடர்பான முதலீடுகளில் அவசரம் வேண்டாம். திட்டமிடலுடன் செயல்படுவது நல்லது. குடும்ப உறுப்பினர்களின் தேவைக்கு முன்னுரிமை கொடுங்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் அக்கறையாக பேசுங்கள். காதல் அல்லது நெருங்கிய உறவுகளில் உணர்ச்சி பூர்வமான அழுத்தங்களுக்கு அடிப்படையாகாமல் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. புதனின் வக்ர பெயர்ச்சியால் பேச்சு அல்லது எண்ணத்தில் தவறான புரிதல்கள் வரலாம். எனவே பேசும் பொழுது தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போலதான் குரு பகவானின் வக்ர நிலையால் ஏற்படும் தாக்கங்களை குறைக்க குருவுக்கு உகந்த வழிபாடுகளை செய்வது நல்லது. துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது ஏற்படும் தடைகளிலிருந்து உங்களை பாதுகாக்கும். அமைதி மற்றும் மன தெளிவு பெற தியானம் செய்யலாம். வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிப்பது, பறவைகளுக்கு தண்ணீர் அளிப்பது நேர்மறை பலன்களை அதிகரிக்கும்.
குறிப்பாக தனுசு ராசியினருக்கு இந்த மாதம் ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மீண்டும் ஏழாம் வீட்டுக்கு வக்ர கதியில் வருகிறார். இரட்டிப்பு மடங்கான லாபம் கிடைக்கும். ஆனால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். மனது தெளிவில்லாமல் இருப்பீர்கள். மன ரீதியாக அழுத்தங்களை சந்தித்து வருவீர்கள். அர்த்தாஷ்டம் சனி நடந்து கொண்டிருப்பதால் மன ரீதியாக பிரச்சனைகள் வரும். மனதை தைரியமாக வைத்துக் கொள்வதும் தெளிவாக வைத்துக் கொள்வதும் அவசியம். வீடு, மனை, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் வந்தால் ஒரு முறைக்கு இருமுறை பார்த்து செய்வது நல்லது. சனி பகவான் பன்னெண்டாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். ரெண்டு குடையவன் வக்கரமாகும் போது பண வரவேண்டிய இடத்திலிருந்து நிறுத்தி வைப்பார். வக்கரமாக இல்லையெனில் பண வரவு உண்டாகும். வக்கரம் இல்லை என்றால் பணம், குடும்பம், பேச்சு சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருப்பார். வக்கர நிவர்த்தி ஆவதால் பணம், பொருளாதாரம் நன்றாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் கைகூடும். செய்யும் வேலைகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். எடுத்த முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். செவ்வாய் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் விரயங்கள் நிறைய நடக்கும். அதேபோல் செவ்வாய் வருவதால் வெளிநாடு, வெளியூர் பயணங்கள் அதிர்ஷ்டம் பெறும் காலகட்டமாக இருக்கும். குலதெய்வத்தின் அனுக்கிரகம் கிடைக்கும். அதிர்ஷ்டம் அதிகளவில் கிடைக்கும். நிம்மதியான தூக்கம், பயணங்கள், பணத்தின் மூலமாக சந்தோஷம் கிடைக்கும். சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டுக்கு வருவதால் சுப விரயங்கள் ஏற்படும். லாபம், வேலை, கடன் சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சுக்கிரன் சொந்த வீட்டையே பார்ப்பதால் வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகளால் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. யோசித்து நிதானமாக செய்தால் ஜெயிக்கும் வாய்ப்பு ஏற்படும். வருமானம், தொழில் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இரண்டாம் தாரத்துக்கான வாய்ப்புகள் ஏற்படும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் யோகம் ஏற்படும். விரயஸ்தானம் வலுக்கப் போவதால் தேவையில்லாத செலவுகள் ஏற்படும். குடும்ப தேவைகளுக்கு செய்வது நல்லது. நான்கு கிரகங்களின் கூட்டு சேர்க்கை வெளிநாடு, வெளியூர் பயணம், சுற்றுலா செல்லும் யோகம், தீர்த்த யாத்திரை போன்றவற்றை கொடுக்கும். பணவரவு நன்றாக இருந்தாலும் விரயம் ஏற்படும் என்பதால் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்கள் என்பது வெறும் ஒரு ராசி அல்ல. அவர் ஆத்ம சக்தியால் இயக்கப்படும் ஒரு உயிர் விசை. இவர்களின் வருகை கூட ஒரு இடத்தின் ஆற்றலை மாற்றிவிடும். எங்கு சென்றாலும் இவர்கள் கொண்டு வரும் ஒளி, நம்பிக்கை, உற்சாகம் அந்த சூழ்நிலையை மா முற்றிலும் மாற்றுவித்துவிடும். இவர்களின் மனம் எப்போதும் காலத்தை தாண்டி இருளில் வெளிச்சத்தை தேடும் பயணியில் போல. அதனால்தான் அவர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் எடுக்கும் ஒவ்வொரு முடிவிற்கும் உண்மையான எதிர்காலத்தை உருவாக்கும் சக்தி இருக்கும். தனுசு ராசிக்காரர்களின் நெஞ்சில் ஒரே ஒரு விஷயம் மட்டுமே நிரம்பி கிடக்கும். பிறருக்கு உதவ வேண்டும், உயர்த்த வேண்டும், சாத்தியமில்லாததை சாத்தியமானதாக மாற்ற வேண்டும். இதனால் பலர் அவர்களை வாழ்வில் வந்த ஆசிர்வாதம் போல அனுபவிக்கிறார்கள். ஒருவரின் கையில் உள்ள சிறிய கனவையே அவர்கள் பெரிய மாளிகையாக மாற்றி காட்டுவார்கள். எந்த நம்பிக்கைகளையும் இல்லாத ஒருவரின் இதயத்தில் நெருப்பு போன்ற நம்பிக்கையை ஏற்றவும் இவர்களுக்கு மட்டுமே முடியும். அவர்களின் மனதில் அடுக்குகளில் ஒரு வீரத்தைப் போல வலிமை இருக்கும். அது வெளியில் தெரியாது. ஆனால் அவர்களின் முடிவு, புன்னகை, அமைதி இந்த மூன்றும் அந்த வீரத்தை வெளிப்படுத்தும். வாழ்க்கையில் பிறர் தடைகளை பார்த்து திரும்பி செல்லும் போது தனுசு ராசிக்காரர்கள் அந்த தடையை அடித்து உடைத்து முன்னேறுவார்கள்.
அது அவர்களுக்கு சாதாரண விஷயம். மேலும் அவர்களுடைய உள்ளுணர்வு சக்தி ஒரு அற்புதமான ஆயுதம். எது அவர்களுக்காகவோ, எது அவர்களுக்கு எதிராக, எது பொய்யானது, எது உண்மையானது எல்லாம் மனதுணர்ச்சி கொண்ட ஒரு நாயைப் போல உடனே உணர்ந்து விடுவார்கள். இந்த திறனால் தான் அவர்கள் வாழ்க்கையில் பெரிய தவறுகளை செய்யாமல் தப்பித்து விடுகிறார்கள். சிறப்பாக நாம் கவனிக்க வேண்டியது, தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை சாதாரணமாகவே வாழ மாட்டார்கள். அவர்கள் வாழ்க்கையை அடித்தட்டில் இருந்து உச்சத்திற்கு கொண்டு போய் மாற்றிவிடும் திறமை கொண்டவர்கள். வெற்றி வேண்டும் என்றால் தங்களை எவ்வளவு தள்ள வேண்டும், எவ்வளவு போராட வேண்டும், எவ்வளவு காத்திருக்க வேண்டும், எவ்வளவு கடினத்தை தாங்க வேண்டும், இவை அனைத்தும் இவர்களுக்கு தெரியும். அதனால் அவர்கள் பயப்படவே மாட்டார்கள். அவர்கள் உலகிற்கு ஒரு செய்தியை விடுகிறார்கள். உண்மையான சுதந்திரம் என்னவென்றால் உன்னுடைய வாழ்வை எப்படி சித்தரிக்க விரும்புகிறாயோ அப்படியே உருவாக்கும் தைரியம். அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்கள் பிறந்து வைத்த சக்தி என்று சொல்வது மிகவும் சாதாரணமான சொல். உண்மையில் இவர்களின் உள்ளத்தில் இருக்கும் விசை பிரபஞ்சத்துடன் நேரடியான தொடர்பு கொண்டது. அவர்கள் எடுக்கும் முடிவுகள், அவர்கள் திடீரென்று செய்யும் செயல்கள், அவர்கள் மனதில் எழும் உந்துதல்கள், இவை அனைத்தும் வெறும் மனிதரின் எண்ணக்கருவியிலிருந்து வரும் விஷயங்கள் அல்ல. அது பிரபஞ்சம் அவர்களிடம் கிசுகிசுக்கும் செய்தி போல. அதனால்தான் தனுசு ராசிக்காரர்கள் சரியான நேரத்தில் சரியான பாதையை தேர்வு செய்யும் அசாதாரண திறன் கொண்டவர்கள். அவர்களுடைய மனதில் எப்போதும் இடம் போதும், இன்னும் உயரம் என்ற ஆழமான துடிப்பு இருக்கும். இது சாதாரண உயரமல்ல, வாழ்க்கையின் பொருள், ஆன்மாவின் வளர்ச்சி, வெற்றியின் பரிணாமம், சுதந்திரத்தின் பரவல், இவை அனைத்தையும் சேர்ந்த ஒரு வானளாவிய உயரம். பிறர் தங்கள் வாழ்க்கையை ஒரு அறையாக பார்ப்பார்கள். ஆனால் தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு எல்லையில்லா விண்வெளி போல காண்பார்கள். அதில் அவர்கள் நடப்பது சாதாரண நடையல்ல, அது ஒரு பயணம், உண்மையை தேடும் ஆன்ம பயணம். தனுசு ராசிக்காரர்கள் சிந்திக்கும் முறை மிகவும் வித்தியாசமானது. அவர்கள் உலகத்தையே அமைதியாக கவனித்து அதன் ஆழத்தில் இருக்கும் மறைந்த அர்த்தத்தை கண்டுபிடிக்கும் திறன் கொண்டவர்கள். ஒவ்வொரு அனுபவத்தையும் அவர்கள் ஒரு பாடமாக மாற்றிக்கொள்வார்கள். ஒவ்வொரு தோல்விகளையும் அவர்கள் ஒரு குதிரை பலமாக மாற்றிக்கொள்வார்கள். ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் அவர்கள் ஒரு மலை போல உயர் வாய்ப்பாக மாற்றிக்கொள்வார்கள். அவர்களுக்கு புதுசு என்பதற்கான ஒரு பசி இருக்கும். புதிய அறிவு, புதிய நகரம், புதிய மனிதர், புதிய அனுபவம், புதிய இலக்கு எதுவாக இருந்தாலும் அவர்கள் அதை அணுகி புரிந்து கொள்ளும் இந்த புதுமை பசி அவர்களை மற்ற ராசியிலிருந்து முற்றிலும் வேறுபடுத்துகிறது. மேலும் தனுசு ராசிக்காரர்களின் இதயம் ஒரு மெழுகுவர்த்தியின் தீ போல, அது எவரையும் சூடாகவும் பாதுகாப்பாகவும் உணரச் செய்யும். ஒருவரை அவர்கள் நேசித்தால் அந்த அன்பு ஒரு தெய்வீக வாக்கு உறுதி போன்றது. உங்கள் வாழ்க்கையின் இருண்ட பாதையில் அவர்களின் நம்பிக்கை ஒளிதான் வழிகாட்டும். அவர்களுடைய மன வலிமையை உலகம் புரிந்து கொள்ள முடியாததற்கான காரணம் ஒன்றே, அவர்கள் மனிதர்களை விட அனுபவிக்க வேண்டிய ஒரு சக்தி வடிவம். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் செய்யும் ஒவ்வொரு செயலும் சாதாரண செயல் அல்ல, அது ஒரு ஆழ்ந்த நோக்கத்துடன் வரும் ஆன்மீக இயக்கம். இவர்களின் நெஞ்சில் எப்போதும் ஒரு தீப்பொறி எரிந்து கொண்டிருக்கும்.
அது முன்பு ஒருபோதும் சென்றிராத பாதையை உருவாக்கும் புதுமை நெருப்பு. இதுதான் இவர்களை வழியில்லாத இடத்திலும் வழி உருவாக்கக்கூடியவர்கள் ஆக்குகிறது. அவர்கள் வாழ்க்கையில் ஒரு செயலை தொடங்கும் போது அந்த செயல் தானாகவே வேகம் பெற்று வளர ஆரம்பிக்கும். அவர்களே இல்லை என்றாலும் அவர்கள் தொடங்கிய செயல்கள் பின்பு பலரது வாழ்க்கைகளையும் பாதிக்கின்றன. இது அவர்களின் தனிப்பட்ட ஆற்றல். அவர்கள் உருவாக்கும் எண்ணங்கள், தீர்மானங்கள், கனவுகள் இவை அனைத்தும் பிறருக்கு பாதிப்பை ஏற்படுத்தி வளர்ச்சி தரும். தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையின் மறை நியதி என்னவென்றால், அவர்கள் மலை போல உயர்ந்து நிற்கவில்லை, அவர்கள் மலைகளை உருவாக்குகிறார்கள். அவர்களின் சிந்தனை திறன் மேகங்களை தாண்டி இருக்கிறது. ஒரே ஒரு சூழ்நிலையை கண்டால் கூட அதில் அவர்கள் மூன்று வாய்ப்புகளை, ஐந்து மாற்றங்களை, பத்து புதிய பாதைகளை பார்த்து விடுவார்கள். பிறர் தடையை பார்த்து விடுவார்கள். தனுசு ராசிக்காரர்கள் தடையின் பின்புறத்தில் இருக்கும் வெற்றிகளை முதலில் பார்த்து விடுவார்கள். அவர்களின் மன வலிமை மிகவும் விசித்திரமானது. அவர்களுக்கு செய்ய வேண்டிய சரி என்று உள்ளம் சொன்னால் உலகமே எதிர்த்தாலும் அவர்கள் நின்றுவிட மாட்டார்கள். இந்த உள்ளத்தின் குரல் அவர்களுக்கு ஒரு தெய்வீக ஜிபிஎஸ் போல. இந்த ஜிபிஎஸ் தவறாது. அது எப்போதும் அவர்களை வெற்றிக்கே வழிநடத்தும். அவர்களிடம் எதிர்ப்பவர்கள்தான் பின்பு வருந்துவார்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்களின் ஆற்றல் மற்றவர்களிடம் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது தெரியுமா? அவர்களுடன் பத்து நிமிடம் பேசினால் கூட நம்பிக்கை அதிகரிக்கும். அவர்களுடன் ஒரு மணி நேரம் இருந்தால் கூட புதிய தீர்மானம் பிறக்கும். அவர்களுடன் பல மாதங்கள் இருந்தால் வாழ்க்கையே திசை திரும்பும். மேலும் இதையெல்லாம் தாண்டி பிறரின் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கும் சக்தியை எழுப்பக்கூடியவர்கள். அவர்களால் மனிதர்களை மாற்ற முடியும், சூழலை மாற்ற முடியும், வாழ்க்கையை மாற்ற முடியும். சில ராசிக்காரர்கள் தங்கள் குடும்பத்தின் அதிர்ஷ்டம், சிலர் தங்கள் நண்பர்களின் அதிர்ஷ்டம். ஆனால் தனுசு ராசிக்காரர்கள் எங்கு வாழ்கிறார்களோ அங்கே முழு சுற்றுப்புறத்தின் அதிர்ஷ்டம் அவர்கள் மூலமே தொடங்குகிறது. குறிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் வேறொரு உலகத்தில் இருந்து வந்தவர்கள் போல தோன்றுவது வீண் உணர்வு அல்ல. அவர்களின் உள்ளத்தில் பிறந்தே இருக்கும் ஒரு தீர்க்க தரிசன சக்தி வாழ்க்கையை வேறு கோணத்தில் பார்க்க செய்கிறது. பிறர் தற்போதைய காலத்தை மட்டுமே கவனிப்பார்கள். ஆனால் தனுசு ராசிக்காரர்கள் நடப்பதற்கு முன்பே நடக்கப் போகும் விஷயங்களை கண்டுபிடிக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். அவர்களுடைய மனதில் ஒரு நேரடி எதிர்கால பார்வை உண்டு. ஒரு விஷயம் எவ்வாறு போகும், யார் நன்மை தருவார், யார் துரோகம் செய்வார், எந்த பாதை உயர்வு தரும், எந்த வாய்ப்பு பொன்னானது, எதை தவிர்க்க வேண்டும், இவை அனைத்தும் அவர்களின் உள்ளத்தில் ஒரு மின்னல் போல பிரகாசித்து சொல்லிவிடும். இதுதான் அவர்களுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய அதிர்ஷ்ட கவசம். தனுசு ராசிக்காரர்கள் ஒரு இடத்தில் நுழைந்தாலே அந்த இடத்தின் ஆற்றல் மாறும். அவர்கள் வரும்போது காற்றில் ஒரு வெளிச்சம், சூழலில் ஒரு உற்சாகம், மனங்களில் ஒரு நம்பிக்கை, மனிதர்களில் ஒரு விழிப்பு, இவை அனைத்தும் இயற்கையாகவே உருவாகும். அவர்களின் கண்ணில் எப்போதும் ஒரு பிரகாசம் இருக்கும். அது சாதாரண பிரகாசம் அல்ல. அது எத்தனை தோல்வி வந்தாலும் நாளை இன்னும் சிறப்பாகிவிடும் என்ற நம்பிக்கையின் ஒளி. அவர்கள் ஒரு கனவை கையில் எடுக்கும் போது அந்த கனவு தானே உயிர் பெற்று அவர்கள் எதிர்காலத்தை கட்டிக்கொள்கிறது. அவர்களின் ஆவி மிகவும் வலிமையானது. அதை உடைக்க முடியாது, களைப்பிக்க முடியாது, தடுக்கவும் முடியாது. ஏனென்றால் அவர்களின் மனதில் எப்போதும் ஒரு பயணம் நடந்து கொண்டிருக்கும். அது வெளியில் தெரியும் பயணமல்ல, அது உள்ளத்தில் நடக்கும் ஒரு பிரமாண்ட ஆன்மீக பயணம். நான் யார், நான் எதற்காக வந்தேன், என்ன செய்ய ஃபான் ஆனேன், என்னை உயரத்தை அடைய முடியும், இந்த கேள்விகள் அவர்களை என்றும் முன்னேற்றும் நெருப்பு போல செயல்படும்.
நீங்கள் நினைத்து கொண்டிருக்கும் அளவுக்கு மேல் தனுசு ராசிக்காரர்கள் வெளிச்சத்தால் உருவாக்கப்பட்டவர்கள். அவர்களை இருளில் வைத்தாலும் அவர்கள் ஒளி பரப்புவார்கள். அது மட்டுமில்லாமல் ஒரு வீட்டுக்குள் தனுசு ராசிக்காரர் இருந்தால் அந்த வீட்டின் அதிர்ஷ்டம் மெதுவாக உயரத் தொடங்கும். ஒரு குழுவில் அவர்கள் இருந்தால் அந்த குழுவின் வெற்றி சக்தி வேகமாக அதிகரிக்கும். ஒரு இடத்தில் அவர்கள் காலடி வைத்தாலே அந்த இடத்தின் காற்று மாற்றம் அடையும். அவர்கள் சிரிப்பிலும் கூட ஒரு உயிர்ப்பிப்பு தன்மை இருக்கும். அவர்கள் பேசும் வார்த்தைகள் ஒரு தீப்பொறி இருக்கும். அவர்கள் பார்வையில் ஒரு துடிப்பு இருக்கும். அவர்களால் பிறரின் உயிர்கூலம் கூட விழித்தெழும். தனுசு ராசிக்காரர்களின் மிகப்பெரிய அற்புதம் என்னவென்றால், பிறருக்கு வாழ்க்கையே முடிந்துவிட்டதாக தோன்றும் ஒரு தவறு கூட தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய ஆரம்பமாக மாறிவிடும். அவர்களின் மனதில் இருக்கும் உள்ளகத்தி பயம் என்ற வார்த்தையை கரைத்துவிடும். எத்தனை முறை விழுந்தாலும் அவர்களிடம் இருக்கும் மீண்டும் எழும் ஆற்றலை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. அதேபோல் இவர்களின் ஜாதகத்தில் குருவின் பார்வை மிகவும் முக்கியம். குரு எப்போது வலுப்படுகிறாரோ அப்போது இவர்களின் வாழ்க்கையில் நடந்தால் என்ன என்று நினைத்த விஷயங்கள் திடீரென நிஜமாக மாறிவிடும். வேலைக்குள் பதவி உயர்வு, வெளிநாட்டு பயணம், திடீர் பணவரவு, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுதல் போன்ற அதிர்ஷ்டங்கள் மழை போல் பொழியும். சில நேரங்களில் அவர்கள் பண்ணாத நன்மைக்கும் பிரபஞ்சம் அவர்களுக்கு பலனை வழங்கும். அதுதான் தனுசு ராசியின் அதிர்ஷ்ட கோடு. இவர்கள் கோபப்படும் போது தீ போல கொதிக்கலாம். ஆனால் மனம் உடையும் தருணத்தில் கூட அவர்கள் முற்றிலும் சாய்ந்து போவதில்லை. அவர்களுடைய ஆழ்மனத்தில் இருக்கும் நான் என்ன செய்ய முடியும் என்ற உணர்வு அவர்களை மீண்டும் உயிரோட்டத்துடன் முன்னேற்றி கொண்டு செல்கிறது. என்ன நடந்தாலும், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அவர்கள் மனமாற்றம் அடைந்து மீண்டும் வாழ்க்கையை சிரிப்பாக எதிர்கொள்ளும் சக்தி இவர்களுடைய மிகப்பெரிய ஆயுதம். மேலும் இந்த ராசிக்காரர்கள் பணத்தை ஈர்க்கும் காந்தம் போல இருப்பார்கள். இவர்களை எதிர்த்தாலும் பண வாய்ப்புகள் இவர்களை தேடி வரும். இவர்களுக்கு நிதியில் ஏற்றத்தாழ்வுகள் வரும். ஆனால் எவ்வளவு கொடுத்தாலும் அதைவிட பெரிய அளவில் திரும்ப வரும் என்ற வகையான அதிர்ஷ்டம் இவர்களிடம் இயற்கையாகவே சேர்ந்து இருக்கும். திடீர் லாபம், முதலீட்டில் எதிர்பாராத வருமானம், வியாபாரத்தில் பெரிய ஒப்பந்தங்கள் இவையெல்லாம் இவர்களுக்கு பொழுதுபோக்காகவே இருக்கும்.